அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நேற்று நம்ம இந்த ரெண்டு லைன் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்து தான் சொல்லித்தர போகிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய கிருபை கொண்டு குர்ஆன் ஓத தெரியாதவங்களுக்கு நல்லபடியாக குர்ஆன் ஓத சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வீடியோ எல்லாமே. சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள 29 எழுத்துக்கள் எப்படி தஜ்வீத் முறைப்படி மஹ்ரஜோட நல்லபடியாக உச்சரிக்கிறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன் ஆல்ரெடி. சரிங்களா? இப்போ நம்ம அதுக்கு அடுத்ததாக குர்ஆன் ஓதும்போது குர்ஆனில் பார்த்தீங்கன்னா அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக அந்த மாதிரி வரவே வராது. உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, குர்ஆன் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி வந்து கூட்டு எழுத்துக்களாக தான் வரும். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் தான். சரிங்களா? இந்த மாதிரி இதுதான் வந்து அடிப்படை. சரிங்களா? இந்த மாதிரி கூட்டு எழுத்துக்களாக தான் நமக்கு என்ன செய்யணும்னாக்கா குர்ஆனில் வரும். அந்த மாதிரி குர்ஆன் ஓதும் போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் என்ன செய்கிறாங்க, நமக்கு எஸ்என்எல் குர்ஆனில் ஸ்டார்டிங்லேயே கற்றுக் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ பார்க்கலாமாம்மா? இங்கே பார்த்தீங்களா, இது வந்து என்ன எழுத்து? தனியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன் இது என்ன எழுத்துன்ட்டு. இங்கே சொல்லுங்கள் பார்ப்போம். மாஷா அல்லா, வெரி குட்மா, வெரி குட். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம் சொல்லணும். எதுக்காக அதை சொல்கிறோம்னா, விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குலேருந்து நம்ம அல்லாட்ட பாதுகாப்பல் தேடுறோம். சரிங்களா? அடுத்ததா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுடைய பெயரை கொண்டு நம்ம வந்து இதை ஆரம்பம் செய்கிறோம். சரிங்களா? அடுத்ததா ரப்பி ஜித்னி இல்மா அப்படின்னு சொல்லிக்கோங்க. நான் சொல்லித்தரேன், நீங்களும் சொல்லுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இப்போது நான் சொல்லித்தரேன், சொல்லுங்கள். இது ஹ, அழகான ஹ. இந்த ஹ வரத்துக்கு என்ன செய்யணும், எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம முன்னாடி போட்ட வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள், தெரியும். சரிங்களாம்மா? இதுவும் ஹ தான். அதாவது நம்ம இந்த மாதிரி மட்டும்தான் படித்தோம், இந்த மாதிரி படிக்கலை. இப்போ நம்ம கற்றுக்கிறோம். சரிங்களா? இது என்னதுமா? ஹ. இந்த மாதிரி என்ன செய்வாங்க, பாதியாக கட் பண்ணி போட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு குர்ஆனில் ஒரு வார்த்தையுடைய முடிவில் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நடுவில் இருக்கும்போது இந்த மாதிரி வரும். இதுவும் நமக்கு ஹ தான். சரிங்களா? இப்படி போட்டாலும் ஹ தான், இப்படி வந்தாலும் ஹ தான், இப்படி வந்தாலும் நமக்கு ஹ தான். ஓகேங்களாம்மா? சேர்த்து எழுதும் போது இது பாருங்கள், இது என்ன எழுத்து? வெரி குட், மாஷா அல்லா. இது பா. அப்போ நம்ம சேர்த்து சொல்லும் போது இதை ஹ பா அப்படின்னு சொல்லணும், இதை ஹ தா அப்படின்னு சொல்லணும். இது ஹ, இதுவும் ஹ தான், இதுவும் ஹ தான். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே புள்ளி வச்சுருந்தாங்க அப்படின்னா அது ஹ, கீழே புள்ளி வச்சுருந்தாங்க அப்படின்னா அது ஜீம். சரிங்களா? மேலே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஹா, கீழே புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது ஜீம். ஞாபகம் நல்லா வச்சுக்கணும். மேலே புள்ளினா ஹா, கீழே புள்ளினா ஜீம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களாம்மா? இப்போ இது ஹா, இது ஹா, இது ஹா பா, இது ஹா தா. இப்போ நமக்கு புள்ளியே வைக்க காட்டினா அது ஹ, அழகான ஹ. ஹா லாம், ஹா லாம், ஹா சீன், ஹா ஷீன், ஜீம் ஷீன், ஹ சீன், ஹ துவா. அதாவது நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம பார்க்குற எழுத்து இந்த ஹ, இந்த ஹாவும் இந்த ஹாவும் தான். சரிங்களா? இந்த ஹா இருக்கா, இந்த ரெண்டு ஹா, இந்த ரெண்டு ஹா, இதுதான் நம்ம என்ன செய்யணும்னாக்கா புதுசாக பார்க்குறோம். பாக்கி எல்லா எழுத்துக்களுமே இப்போ இங்கே பாருங்க, இது இந்த ஹா, இந்த பா தா, பா தா, இந்த லாமு லாமு, சீனு ஷீனு, துவா, இது எல்லா எழுத்துமே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முன்னாடியே பார்த்துருக்கோம். முன்னாடி பார்த்த அந்த எழுத்துக்களில் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாமல் இடையில ஜஸ்ட் ஒரு ஜாயின் மட்டும் பண்ணி நமக்கு வந்து காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் கூட்டு எழுத்துக்களில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்ததில் பாருங்கள், சீன் சீன் வா. இங்கே சீனுக்கு வந்து இந்த லாஸ்ட்ல என்ன செஞ்சுருக்காங்க, பெருசாக கொடுத்துருக்காங்களா? அதை பெருசாக கொடுக்காம இங்கே சின்னதாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு கோடு வந்துட்டா அது சீன். சரிங்களாம்மா? அதே மாதிரி இந்த மாதிரி வந்தால் அது ஷீன். சரிங்களா? இந்த பெருசாக வளையமாக கொடுத்துருக்காங்களே, அந்த வளைவு மட்டும்தான் நமக்கு வரலை. அந்த மாதிரி நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்து கொடுத்துருக்காங்க. கூட்டு எழுத்துல வரும்போது சீன் வந்து இந்த மாதிரி தான் வரும். சீன் வந்து நடுவில் வந்தாலும், அதாவது ஒரு வார்த்தையோட நடுவில் வந்தாலும் இந்த மாதிரி தான் சீன் வரும். ஷீனும் இந்த மாதிரி தான் வரும். ஸ்வாதெல்லாம் எப்படி வரும்னா இங்கே பார்த்தீங்களா, ஸ்வாது, ஸ்வாது பா, ஸ்வாது லாம், ஸ்வாது நூன், ராது, ராது நூன், ராது லாம், துவா. நீங்கள் சேர்ந்து சொல்லுங்க, துவா நூன், துவா லாம், துவா வாவ். துவை சொல்லக்கூடாது. அது மாதிரி வந்து இது வேறு மாதிரி எப்படி சொல்லுவோம் நம்ம சின்ன பிள்ளையில லோ தோ அப்படின்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. துவா அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? துவா வாவ், ஸ்வாது வாவ், வாது வாவ், லா, லா வாவ், வா நூன். இப்போ ஸ்வாது பாருங்கள், கூட்டு எழுத்துல வரும்போது இந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி வாதும் கூட்டு எழுத்துல வரும்போது இந்த மாதிரி தான் வரும். இப்போது ஆக என்னென்னா சீனு, ஷீனு, ஸ்வாது, வாது, இந்த நாலு எழுத்துக்கள்லையுமே கடைசியில் இந்த இடத்துல மூணாவதாக இப்படி வர இந்த வளைவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளைவு மட்டும் நமக்கு என்ன செய்யலை, இங்கே ஜாயினிங் லெட்டர்ஸில் வரலை.
சரிங்களா? வராமல் அது நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, சின்னதாக இந்த மாதிரி குட்டியாக சின்னதாக வந்து இது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஷீன்லேயும் அப்படி தான் இருக்குது, சீன்லேயும் அப்படி தான் இருக்குது, அது மாதிரி ஸ்வாதுலேயும் அப்படி தான் இருக்குது, வாதுலையும் அப்படி தான் இருக்குது. சரிங்களாம்மா? கொஞ்சம் வித்தியாசம். கரெக்டாக நம்ம பார்த்து சரியான முறையில் எழுத்துக்களை உச்சரிக்கணும். நம்ம தமிழில் எப்படி வந்து ஒரு எழுத்து மாறினா அதனுடைய அர்த்தமே மாறிடுமோ, அதே மாதிரி தான் அரபிக்லையும் ஒரு எழுத்து மாறுச்சு அப்படின்னா அந்த எழுத்தினுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தமே மாறிடும். அதனால் நம்ம வந்து ஒரு ஒரு எழுத்துக்களையும் உச்சரிக்கும் போது, ஒரு ஒரு வார்த்தைகளையும் வாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக வாசிக்கணும் இன்ஷா அல்லாஹ். எழுத்துக்களை உச்சரிப்பையும் ரொம்ப ரொம்ப கவனமாக உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? நாளைக்கு நம்ம அடுத்தது சொல்லித்தரோம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது, 11th பேட்சுக்கான அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக ஃபீஸ் உண்டும். பெண்களுக்கு மட்டும்தான் எடுக்கிறோம், ஆண்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு எடுக்கலை. ஒரு 14 வயசு 15 வயசுக்கு உட்பட்ட பசங்களுக்கு மட்டும், சின்ன பசங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களை ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கோம். பெண்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து 75 வயசு வரைக்கும், அதாவது வயசானவங்க யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பெண்கள் எல்லாருக்குமே எடுத்துகிட்டு இருக்கோம். சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு பல பேர் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணி நல்லபடியாக பயனடைஞ்சிருக்காங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அலிஃப் பாத்தாவே எனக்கு தெரியாதுமா, நான் இப்போதாம்மா கற்றுக்கிட்டு இருக்கேன், இப்போதாம்மா நானே வந்து எஸ்எல் குரானே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு இருந்தாலுமே அவங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக கற்றுக் கொடுத்துருவோம். 2 மாத கோர்ஸாக 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக அல்லாஹுடைய கிருபை கொண்டு சரளமாக குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவீங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் நாளைக்கு உங்களுக்கு அடுத்த 2 லைனு இல்லை 4 லைனு அந்த மாதிரி எப்படி நமக்கு டைம் கிடைக்கிதோ அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வீடியோ போடணுன்ட்டு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கா என்னங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாமே புரியப்பட்டுருச்சா, நல்லபடியாக மனசில் பதிஞ்சிருச்சா அப்படிங்கிறத எனக்கு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.